தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் பூக்கள் விளைச்சல் அதிகம் இருந்தும் போதிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதிகளில் சுமார் நூறு ஏக்கருக்கு மேலான பரப்பளவில் மல்லிகை, செவ்வந்தி, கனகாம்பரம், சம்பங்கி, அரளி உள்ளிட்ட பூச்செடிகள் பயிரிடப்பட்டுள்ளன. ஆடி மாதத்தில் பூக்கள் அதிகம் பூத்துள்ளதால் ராயக்கோட்டை, ஓசூர், பெங்களூர், சென்னை, கோவை ஆகிய பெருநகரங்களுக்கு பூக்களை அனுப்பி வைக்கின்றனர். கடந்த வாரத்தை விட இந்த வாரம் பூக்களின் விலை பாதி அளவிற்கு குறைந்துவிட்டதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.
சாமந்தி பூ நடவு நட்டுருக்கேன். இது வந்து வச்சு பூ நட்டு ஒரு மூணு மாதத்துல வந்து அறுப்பு இருக்குது. இது வந்து ஏக்கருக்கு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் செலவு ஏற்படுது. போன வாரம் ஒரு கிலோ வந்து தொண்ணூறுலேருந்து நூறு ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வாரம் முப்பதுலேருந்து நாற்பது ரூபாய் கம்மியாச்சு. அதனால் எங்களுக்கு வந்து பெருத்த நஷ்டம். ஒரு ஆள் பூ பறிக்க ஆள் கூப்பிட்டா நூற்றம்பதுலேருந்து இரநூறு வரைக்கும் கேட்குறாங்க. அதனால் பெருத்த நஷ்டம் ஏற்படுது.